வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி உரிய தீர்வை வழங்காவிட்டால் போராட்டம் தொடரும். மக்கள் எச்சரிக்கை, வலுக்கும் ஆதரவு. கட்டாக்காலி மாடுகளின் நடைபாதையாக மாறும் மருதங்கேணி தாளையடி வீதி, மக்கள் விசனம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய இலங்கை பயணிகள். கூலி கொலையாளிகளாக செயற்படும் இராணுவ கமாண்டோ முன்னாள் வீரர்கள். சசீந்திர ராஜபக்ஷவின் விளக்கமறியல் காலம் நீடிப்பு. சிறப்பு காவல்துறை நடவடிக்கையில் எழுநூற்று நாற்பத்து எட்டு பேர் கைது, இருபத்து ஆறாயிரம் பேரிடம் சோதனை. தென்னிலங்கையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. ஆயிரக்கணக்கான மாணவர் விசாக்களை ரத்து செய்த அமெரிக்கா. நடுவானில் தீப்பற்றிய விமானம், நூலிழையில் தப்பிய உயிர்கள். கனடாவில் நான்கு புள்ளி ஒரு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் பத்தொன்பதாவது நாளாகவும் சுழற்சி முறையில் இடம்பெற்று வருகிறது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் பத்தொன்பதாவது நாளாகவும் சுழற்சி முறையில் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மற்றும் மீனவர்கள் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கி வருகின்றனர். குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு பல்வேறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரையில் தமது போராட்டம் தொடரும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இந்த பிரச்சினைக்கு ஜனாதிபதி ஒரு மாத கால அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்துள்ளதோடு ஜனாதிபதி உரிய தீர்ப்பை வழங்காது விட்டால் போராட்டம் தொடரும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வடமராட்சி கிழக்கு தாளையடியில் இருந்து மருதங்கேணி செம்பியன் பற்று வீதி வரை கட்டாக்காளி மாடுகளின் தொல்லை அதிகரித்துள்ளது.
வடமராட்சி கிழக்கு தாளையடியில் இருந்து மருதங்கேணி செம்பியன்பற்று வீதி வரை கட்டாக்காலி மாடுகளின் தொல்லை அதிகரித்துள்ளது. நீண்ட காலமாக குறித்த வீதிகளில் படுத்துறங்கும் கட்டாக்காலி மாடுகளின் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தவறியதால் தற்போது இந்த வீதிகளால் பயணம் செய்வது ஆபத்தாக மாறியுள்ளது. இரவு நேரங்களில் நடுவீதியில் படுத்துறங்கும் கட்டாக்காலி மாடுகளால் அதிகளவான வீதி விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதுடன் மேலும் விபத்துக்கள் இடம்பெறும் சாத்தியங்கள் அதிகமாக காணப்படுகின்றதாக கூறப்பட்டுள்ளது. பகல் நேரங்களில் வீதியின் அருகே மேயும் கட்டாக்காலி மாடுகள் அதிகளவாக செம்பியன்பற்று வீதி, மருதங்கேணி வீதி, வடமராட்சி கிழக்கு பொது மைதானம் போன்றவற்றில் இரவு நேரத்தில் படுத்துறங்குகின்றன. மேலும் சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை பிரதேச சபை உட்பட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை தெரியப்படுத்தியும் அதிகாரிகள் அலட்சிய போக்கை கடைபிடிப்பதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரண்டு இலங்கை பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரண்டு இலங்கை பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக ஐம்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு சிகரெட்களை நாட்டிற்குள் கொண்டு வந்த இரண்டு இலங்கை விமான பயணிகள் இன்று காலை விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரண்டு பயணிகளும் திருகோணமலையில் வசிக்கும் முஸ்லிம் தொழிலதிபர்கள் ஆவர். அவர்களில் ஒருவர் சீனன்குடாவைச் சேர்ந்த நாற்பது வயதுடையவர் என்பதுடன் மற்றையவர் முல்லிபொத்தானையைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இவர்கள் இருவரும் துபாயில் இந்த சிகரெட்டுகளை கொள்வனவு செய்து குவைத்தூடாக இன்று காலை நான்கு பதினைந்து மணிக்கு ஜசீரா ஏர்வேஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். அவர்கள் நான்கு பெரிய அட்டை பெட்டிகளில் முப்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூறு வெளிநாட்டு சிகரெட்கள் அடங்கிய நூற்று தொன்னூற்று எட்டு அட்டை பெட்டிகள் சிகரெட்டுகளை எடுத்து சென்ற போதே கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த இரண்டு சந்தேக நபர்களும் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளும் நாளைய தினம் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பிரபல பாதாள உலக குழு தலைவர்களில் ஒருவராக கருதப்படும் ஹெகல் பத்ர பத்மே என்பவரினால் வழிநடத்தப்படும் பாதாள உலக குழுவில் இராணுவ கொமாண்டோ படை பிரிவில் இருந்து தப்பிச் சென்ற பதினெட்டு படை வீரர்கள் கூலி கொலையாளிகளாக செயல்பட்டு வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் பிரபல பாதாள உலக குழு தலைவர்களில் ஒருவராக கருதப்படும் கெஹல்பத்ர பத்மே என்பவரினால் வழிநடத்தப்படும் பாதாள உலக குழுவில் இராணுவ கமாண்டோ படைப்பிரிவிலிருந்து தப்பிச் சென்ற பதினெட்டு படை வீரர்கள் கூலி கொலையாளிகளாக செயற்பட்டு வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட விசாரணைகளின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு பாதாள உலக குழு செயற்பாடுகளில் இணைந்து கொண்ட முன்னாள் கமாண்டோ படையினர் ஒன்பது பேர் பெகலியகொட குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு முன்னிலைப்படுத்தப்பட்ட முன்னாள் படை வீரர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் கமாண்டோ படை வீரர்களை பயன்படுத்தி படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கெஹல் பத்ரே பத்மே என்ற பாதாள உலக குழு தலைவரின் பிரதான சகாவான கமாண்டோ சலிந்த என்பவர் இந்த முன்னாள் இராணுவ வீரர்களை கொண்ட கூலிப்படையை உருவாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கூலிப்படையினராக செயற்பட்டு வரும் முன்னாள் இராணுவ கமாண்டோ படை சிப்பாய்கள் அதிகமானவர்கள் போதை மருந்துக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த முன்னாள் படை வீரர்களுக்கு தேவையான போதை மருந்துகளையும் வாழ்வாதாரத்திற்கு தேவையான பணத்தையும் பாதாள உலகக்குழு தலைவர் வழங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இவர்கள் கூலிக்கு கொலைகள் செய்து வருவதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த குழுவில் இணைந்து கொண்ட இராணுவ படை வீரர்கள் தொடர்பிலான தகவல்கள் விசாரணைகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. சசீந்திர ராஜபக்ஷவை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரையில் சசீந்திரவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த ஆறாம் திகதி சசீந்திர ராஜபக்ஷவை லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நுகேகொட பிரதேசத்தில் வைத்து கைது செய்திருந்தனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட மக்கள் கிளர்ச்சியின் போது செவனகல கிரிபன்வ பகுதியில் சொத்து ஒன்றுக்கு சேதம் ஏற்பட்டதாக கூறி நட்டஈடு பெற்றுக்கொண்டதாக சசீந்திர மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சொத்து அரசாங்கத்திற்கு சொந்தமானது எனவும் மோசடியான முறையில் சசீந்திர ராஜபக்ஷ இந்த சொத்துக்களை பயன்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாடளாவிய ரீதியாக நேற்று நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நாடளாவிய ரீதியாக நேற்று நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது எழுநூற்று நாற்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இருபத்து ஆறாயிரத்து ஐநூற்று அறுபது பேர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய பதினெட்டு பேர் மற்றும் நிலுவையில் உள்ள பிடியாணைகளுடன் தொடர்புடைய ஐநூற்று இருபத்தி எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அறிக்கையின்படி குடிபோதையில் வாகனம் செலுத்தியவர்கள் மொத்தம் அறுபத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் இருபத்து ஆறு பேர் பொறுப்பற்ற ரீதியாக வாகனம் செலுத்தியதற்காக கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்களை மீறிய மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஐந்து நபர்கள் மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஐந்து நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பேலியகொடை ஞானரதன மாவட்ட பகுதியில் இன்று காலை நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் பலியானார்.
பேலியகொடை ஞானரதன மாவத்தை பகுதியில் இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் பலியாகியுள்ளார். காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று பிற்பகல் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பேலியகொடை ஞானரதன மாவத்தை பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. பேலியகொடையில் மீன் வியாபாரத்தில் ஈடுபட்ட ஒருவர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது அவரை இலக்கு வைத்து குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் மேலும் விசாரணைகள் நடந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ஜனவரி மாதம் முதல் ஆயிரக்கணக்கான மாணவர் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.
ஜனவரி முதல் ஆயிரக்கணக்கான மாணவர் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.
அமெரிக்க சட்டத்தை மீறியதாலும் அதிக காலம் நாட்டில் தங்கியிருப்பதாலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரம்ப் நிர்வாகம் குடியேற்றம் மற்றும் சர்வதேச மாணவர்கள் மீதான அடக்குமுறையை தொடர்ந்து மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டுள்ளது. ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்களின் விசாக்களை அமெரிக்க வெளியுறவுத்துறை ரத்து செய்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை மாணவர் விசாவை ரத்து செய்யும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் முயற்சிக்கு ஜனநாயக கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ட்ரம்ப் நிர்வாகம் சர்வதேச மாணவர்களுக்கான விசா நியமனங்களை இடைநிறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிரீஸில் இருந்து ஜெர்மனி சென்ற போயிங் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு விமானம் நடுவானில் தீப்பற்றியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கிரீஸிலிருந்து ஜெர்மனி சென்ற போயிங் எழுநூற்று ஐம்பத்து ஏழு விமானம் நடுவானில் தீப்பற்றியதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் விமானம் அவசரமாக இத்தாலிக்கு திருப்பிவிடப்பட்டதுடன் பயணிகள் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த பதினாறாம் திகதி கிரீஸ் நாட்டின் கோர்புவிலிருந்து ஜெர்மனிக்கு செல்லும் போயிங் விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென தீப்பற்றியுள்ளது. விமானத்தில் இருநூற்று எழுபத்து மூன்று பயணிகளும் எட்டு பணியாளர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் புறப்பட்டு ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் இந்த சம்பவம் ஏற்பட்ட நிலையில் இத்தாலியின் பிரிண்டிசி நகரில் அவசரமாக விமானம் தரையிறக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் திடீர் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கனடாவில் திடீர் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறித்த நிலநடுக்கம் கனடாவின் வான்கூவர் தீவு கடற்கரையில் ஏற்பட்டுள்ளது. சுமார் நான்கு புள்ளி ஒரு ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமை தென்கிழக்கு போர்ட் டென்ட்ரோஃபுக்கு அருகில் சுமார் முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. வான்கூவர் நகரத்தை சேர்ந்த மக்கள் லேசான நிலநடுக்கத்தை உணர்ந்தனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த நிலநடுக்கம் காரணமாக எந்த ஒரு சேதமும் பதிவாகவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.